மகாராஷ்டிராவில் ரேஷன் கடைகளில் தரமற்ற கோதுமையை வாங்கி சாப்பிட்டவர்களுக்கு திடீரென தலைமுடி கொட்டியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அம்மாநிலத்தின் புல்தானா மாவட்டத்தில் செயல்படும் ரேஷன் கடைகளுக்கு பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் கொள்முதல் செய்யப்பட்ட கோதுமை விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் முதல் ஜனவரி மாதம் வரை இந்த கோதுமையை வாங்கி சாப்பிட்ட 18 கிராமங்களைச் சேர்ந்த 279 பேருக்கு திடீரென முடி கொட்டியது. கல்லூரி மாணவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில் தலைவலி, காய்ச்சல், தலையில் அரிப்பு, வாந்தி பேதி உள்ளிட்ட அறிகுறிகளும் தென்பட்டன. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. இதற்கிடையே பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து மாதிரிகளை சேமித்த பவாஸ்கர் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அதிர்ச்சிகரமான முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இந்த பாதிப்புகளுக்கு பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட தரமற்ற கோதுமையே காரணம் என அம்மருத்துவமனை மேலாண் இயக்குநரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான டாக்டர் ஹிம்மத் ராவ் பவாஸ்கர் குற்றம் சாட்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் சேகரிக்கப்பட்ட கோதுமை மாதிரிகளை சோதனை செய்ததில் மகாராஷ்டிராவில் பயிரிடப்படும் கோதுமையை விட பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் குறிப்பிட்ட பகுதிகளில் பயிரிடப்படும் கோதுமையில் செலினியத்தின் அளவு 600 மடங்கு அதிகம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். செலினியம் அளவு அதிகரித்ததே தலைமுடி கொட்டியதற்கு காரணம் என்றும் வெறும் 3 நாட்களிலேயே மொட்டை தலையாகி விடுவதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. செலினியத்தின் அளவு ரத்தம், சிறுநீர், தலைமுடி ஆகியவற்றில் 35 முதல் 150 மடங்கு வரை அதிகமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலினியத்தின் அளவு அதிகரித்ததால் துத்தநாகத்தின் அளவு குறைந்து உடலில் சமச்சீரற்ற தன்மையை உருவாக்கிவிட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோதுமையில் செலினியம் வெளியில் இருந்து சேர்க்கப்படவில்லை என்றும் கோதுமை மணிகள் செடியில் உருவான போதே தோன்றியுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. உப்பு தண்ணீர், காரத்தன்மை உள்ள நிலம், தொடர் வறட்சி உள்ளிட்ட இடங்களில் பயிரிடப்பட்ட கோதுமையில் இத்தகைய பாதிப்புகள் உள்ளதாகவும் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய தரமற்ற கோதுமையை கொள்முதல் செய்ததே பாதிப்புக்கு காரணம் என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.